அனைவருக்கும் என்னைய வணக்கம் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க நடுநிலை ஆசிரியர்களாக தோற்றுவிக்கப்பட்ட நூற்றி பதினாலு பட்டதாரி ஆசிரியர்களுடைய பணியிட விவரங்களை ஒரு அரசாணையை கொடுத்துருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆண்டிற்கான பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையின் போது மாண்பு மிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அறிவிப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு முதல் எட்டு வகுப்புகளில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களை கொண்டு செயல்படும் நடுநிலை பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்த ஒவ்வொரு பாடத்திற்கும் என குறைந்தபட்சம் ஐந்து பட்டதாரி ஆசிரியர்கள் வழங்கப்படும் என ஸ்மீர் மேற்சொன்ன அறிவிப்பினை செயல்படுத்தும் விதமாக பார்வையில் காணும் அரசாணைகளை வெளியிட்டிருக்காங்க ஸோ இதற்கு ஒரு அரசாணை என வாய்வெளியாக சொன்னால் செட் ஆகாது அதனால் ஒரு அரசாணையை வெளியிட்டு வெளியிட்டாங்க ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக இன்னும் நூற்றி பதினாலு பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் தேவைப்படுகிறது பாடவாரியாக தோற்றுவிக்க அனுமதித்து அரசாணையை வெளியிட்டிருக்காங்க இதனை சொன்ன மேற்சொன்ன அரசு பணியிடங்கள் விவரம் இணைப்பில் கண்டுவருவார் இத்துடன் இணைக்கி வைக்கப்படுகிறது அதன்படி புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட பணியிடங்களை பகுதிகளை சார்ந்த பள்ளியின் அளவை பதிவேட்டில் பராமரித்து செய்து பராமரித்து சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்துமாறும் செயல்பட்டுள்ளதுங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடி ஆர்பி மற்றும் பிஆர்டி கட் ஆஃப் என்னவாக இருக்கும் சரி யூஜிடி ஆர்பி மற்றும் பிஆர்டி உள்ள நீங்கள் பேசிக்காக தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் நிச்சயமாக நூறு சதவீதம் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் இதில் எந்த விதமான மாற்று கருத்து சந்தேகமும் கிடையாதுங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா

செய்தியுடைய உங்களைச் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ